மழைக்கால கீரைகளில் இந்த முடக்கத்தான் கீரையும் ஒன்று. இந்த டைமில் நிறையாவே கிடைக்கும். அது கொஞ்சம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு தலை பூண்டு பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்னு. 2 பூண்டு வாஷ் பண்ணி நல்லா வச்சுருக்கேன். தக்காளி 2, சின்ன வெங்காயம் கொஞ்சம். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இதோட வந்து உளுந்து, கருப்பு உளுந்து ஒரு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்து அப்புறம் இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வதக்கிட்டு அது கூட கீரையும் போட்டு வதக்கிட்டு ஒரு தூள், ஒரு சும்மா சும்மா சின்னதாக புளியங்கொட்டை சைஸ் புளி போட்டுக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு கொஞ்சம் கசப்பு சுவை லைட்டாக அதில் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட கசப்பு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இது கூட தேங்காய் லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் சேர்க்காம இன்றைக்கி இந்த சட்னி அரைச்சிருக்கேன். இதை வந்து கீரையாக சமைச்சலாம் கண்டிப்பாக நிறைய பேர் சாப்பிட முடிஞ்சவங்க சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் கசப்பு பிடிக்காதவங்க, அதுவும் புதுசாக அந்த மூலிகையெல்லாம் சேர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி சட்னியாக வச்சு சாப்பிடுங்க. சூப்பாக வச்சு சாப்பிட்றது, ரசமாக வச்சு சாப்பிட்றதெல்லாம் நம்ம மல்லி இலை சேர்க்குற மாதிரி கம்மியாக தான் சேர்ப்போம். இலைகள் வந்து ஜாஸ்தியாக சேர்த்து சாப்பிட முடியாது. ஆனால் சட்னி அரைச்சோம்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். சளி தொல்லையை போக்கும். அது மாதிரி வந்து நமக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளமும் போகும். நல்லா அந்த யாருக்கெல்லாம் வந்து மோஷன் சரியாக போகலை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த கீரை அடிக்கடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா குடல் வந்து நல்லா க்ளீன் ஆகுங்க. அதே மாதிரி உடம்பு வலி, மேல்கால் வலியெல்லாம் போகும். முடக்க அறுத்தான் இந்த கீரை இல்லைங்களா? அதனால் பொதுவாக இந்த எல்லா நன்மைகளும் உள்ளது. இது வந்து குழந்தைங்களுக்கு தனியாக நம்ம கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னியாக வச்சு கொடுத்துட்டிங்கன்னா வேறு வழி இல்லை, இந்த சட்னி இல்லை, இந்த முடக்கத்தான் சட்னி தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், அந்த முடக்கத்தான் கீரை சட்னின்னு சொல்லாதீங்க, க்ரீன் சட்னின்னு கொடுங்க. அதில் தேங்காயும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி கொடுத்துட்டிங்கன்னா கசப்பு சுவை இருக்காது. அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறைய விட்டு கடுகு, உளுந்து, மிளகா வத்தல், கருவேப்பிலாம் போட்டு தாளித்து கொடுத்துருங்க. நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இது என்னன்னே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க.